வணக்கம் நண்பர்களே, welcome back to நம்ம சேனல் CREATOR'S NAVIGATION. நம்ம சேனலோட Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்ம வீடியோஸுக்கெல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஏரியாவில் இருக்கிற நெட்வொர்க்கெல்லாம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்றலாம் வந்துட்டு ஒரு ஆப் வழியாக செக் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு நிறைய பேர் பிஎஸ்என்எலுக்கு போர்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாமே இந்த ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி அந்த விஷயங்களை கேதர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன் ஃப்யூச்சரில் நீங்கள் வந்துட்டு போர்ட் பண்ணலாமா, பிஎஸ்என்எலுக்கு மாறலாமா, அதில் நெட்வொர்க் வந்துட்டு நமக்கு எந்த மாதிரி கிடைக்கிது அப்படின்லாம் பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது என்ன ஆப்பு, அந்த அதை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்லாம் பார்த்துடலாம் வாங்க. ஸோ அந்த ஆப் வேறு எதுவுமே இல்லை, இந்த ஓப்பன் சிக்னல் அப்படின்னு தான். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி டவர் ரேஞ்செல்லாம் கண்டுபிடிக்கிறது, நமக்கு எப்படி டவர்லாம் கிடைக்கிது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அந்த இப்போ வந்துட்டு நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். சில பல ஓகே பர்மிஷன் இந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நமக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நான் ரெண்டு விஷயங்களை சொல்லிடுறேன். ஸோ இப்போ ஸ்பீட் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இது வந்துட்டு நமக்கு என்ன மாதிரி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத பொறுத்து நமக்கு இந்த ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்றது ஒர்க் ஆகும். நான் வந்துட்டு இப்போ வைஃபைல கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு. அதனால் அப்லோட் அண்ட் டவுன்லோட் அப்படின்றது தேர்ட்டின் டு தேர்ட்டின் அந்த மாதிரி கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்றது இந்த மாதிரி தான் கிடைக்குது. அடுத்து வீடியோ. ஸோ வீடியோ வந்துட்டு நமக்கு எந்த மாதிரி லோட் ஆகுது அப்படின்றத பற்றி இந்த ஆப்லேயே டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது செவன் டுவெண்ட்டி பிக்சல்ஸில் நமக்கு லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு எந்த மாதிரி ஒர்க் ஆச்சு அப்படின்றலாம் நமக்கு வந்துட்டு அந்த டெஸ்ட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்க்ரீனில் காமிக்கும் நமக்கு எந்த மாதிரி இதை வந்துட்டு டவுன்லோட் ஆகிருக்கு, என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றது. செவன் டுவெண்ட்டி அப்படின்றது மேக்ஸிமம் அதை வந்துட்டு குவாலிட்டி வச்சு செக் பண்ணும். மொபைல் நெட்டில் இதை வந்துட்டு எந்த மாதிரி பஃபர் ஆகுது அப்படின்லாம் போடும். இப்போ எனக்கு லோடிங் வந்துட்டு டூ பாயிண்ட் டூ ஜீரோ செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா லோட் ஆயிடுச்சு. பஃபரிங் வந்துட்டு ஜீரோ செகண்ட்ஸ், ப்ளேபேக் பார்த்தீங்கன்னா எண்பத்தெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு குவாலிட்டி இருந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு இதனோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்துட்டு எந்த மாதிரி என்னென்ன டவரு எப்போ கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு இப்போது ஃபோர் ஜி பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. அந்த ஃபைவ் ஜி இல்லை, த்ரீ ஜி இல்லை, டூ ஜி இல்லை. ஓகேங்களா? அது வந்துட்டு ஃபோர் ஜி சிம் போட்டிருக்க ஒரு டேப் அப்படின்றதுனால நமக்கு ஃபோர் ஜி அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்றது கிடச்சிருக்கு. இதில் டேட்டா யூசேஜ் இந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கலாம். அண்ட் then இப்போ மேப்ஸுக்கு வருவோம். இதில் தான் நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்க போகிறோம் என்னென்ன ஆப்ரேட்டர் வந்துட்டு என்னென்ன மாதிரி நமக்கு டவர் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ நான் வந்துட்டு இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ரேட்டர்ஸும் என்னென்ன மாதிரி டவர் கிடைக்குது அப்படின்றத பற்றி இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே நம்ம ஃபில்ட்ரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு ஷோவால் இருக்குது. இதில் நமக்கு விஐ, ஏர்டெல், ஜியோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம விஐ பார்க்கலாம். விஐயில் two G, four G, five G எல்லாமே செக் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த இதில் வந்துட்டு நமக்கு என்ன மாதிரி டவுன்லோட் அண்ட் அப்லோட் ஸ்பீடு வந்துட்டு நம்ம ஏரியாவில் கிடைக்குது அப்படின்லாம் இங்கே ஷோ பண்ணியிருப்பாங்க. நமக்கு இப்போ டவுன்லோட் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் பதினஞ்சு கிடைக்குது. அப்லோடு பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ. ஓகேங்களா? அந்த லேட்டன்சி பார்த்திங்கன்னா எயிட்டி ஒன் அப்படின்றது கிடைக்கும் விஐயில். அதுக்கடுத்து ஏர்டெல்லில் பார்ப்போம். ஸோ ஏர்டெல்லில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் லோடாக. ஸோ இப்போ டவுன்லோட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு அறுபது எம்பிபிஎஸ் அப்படின்னு டவுன்லோட் கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லா நெட்வொர்க்கும் டூ ஜிலேருந்து ஃபைவ் ஜி வரைக்குமே எல்லாமே பார்த்திங்கன்னா அறுபது எம்பிபிஎஸ் அப்படின்றது டவுன்லோட் கிடைக்குது. அப்லோடு ஒம்பது எம்பி அப்படின்ற மாதிரி கிடைக்கிது. லேட்டன்சி சிக்ஸ்டி ஒன் ஓகேங்களா. அதில் வந்துட்டு கேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான் ஆடுறது. அண்ட் then Jio check பண்ணலாம். ஸோ ஜியோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு டூ ஜிலேருந்து ஃபைவ் ஜி வரைக்குமே எயிட்டி ஒன் எம்பிபிஎஸ் அப்படின்ற மாதிரி கிடைக்குது ஓகேங்களா. அதுக்கடுத்து அப்லோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஃபைவ் பாயிண்ட் நைன் தான் கிடைக்குது. ஸோ அப்லோடு தான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லணும். அதுக்கடுத்து லேட்டன்சி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மில்லி செகண்ட்ஸ் அப்படின்றது கிடைக்குது. ஜியோவை விட ஏர்டெல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த லேட்டன்சி அப்படின்றது கம்மியாக இருக்குது ஓகேங்களா. இப்போ வந்துட்டு நமக்கு எங்கடா பிஎஸ்என்எல்லை காணும் அப்படின்னு பார்த்தோம்னா பிஎஸ்என்எல்ல இப்போதைக்கு two G three G four G இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம ஃபைவ் ஜி செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னால பிஎஸ்என்எல் அப்படின்றது லிஸ்ட் ஆகலை ஓகேங்களா. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் அதுவே லோட் ஆகிட்டு அந்த லிஸ்டிங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ ஃபோர் ஜியும் எடுத்து விட்ருவோம். நம்ம ஏரியாவில் ஃபோர் ஜி கிடைக்கலன்னு தான் நினைக்கிறேன் ஓகேங்களா. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் நேரம் அது லோட் ஆகிட்டு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு விஐ இருக்குது டூ ஜி த்ரீ ஜியில். ஸோ விஐ பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த ஸ்டாட்ஸ் எல்லாம் அன்அவைலபிள் அப்படின்னு வந்துருச்சு. கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டூ ஜி த்ரீ ஜி பற்றின ஸ்டாட்ஸ் அவைலபிள் இல்லை. பட் நமக்கு பார்த்திங்கன்னா அது வந்துட்டு ரெட் கலர் அப்படின்ற மாதிரி மார்க் ஆகுது எங்கள் ஏரியா சைடு. ஸோ திருப்பூர் சைட்லலாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணுவோம். ஸோ அப்போ நமக்கு அப்டேட் ஆகும். ஸோ அடுத்தடுத்து என்னென்ன இருக்குது அப்படின்னு ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம சைடு பார்த்திங்கன்னா விஐ அப்படின்றது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பிஎஸ்என்எல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு செக் பண்ணலாம். ஸோ பிஎஸ்என்எல்லை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு two G and three G தான் செலக்ட் ஆகிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா சைடு பிஎஸ்என்எல்லோடது இந்த மாதிரி தான் ரெட் கலர் தான் காமிக்குது. அண்ட் then maximum sides பார்த்திங்கன்னா நமக்கு ஈரோடு சைடெல்லாம் கொஞ்சம் நல்லாவே டவர் கிடைக்குது. அண்ட் then Kangeyam, Tiruppur இந்த மாதிரி இடத்துலலாம் நல்லாவே டவர் கிடைக்குது. ஸோ எங்கள் ஏரியா சைடு நமக்கு ரெட்டு தான். லோக்கலில் பார்த்திங்கன்னா நமக்கு ரெட் கலர் தான் காமிக்குது. ஸோ அதை பொறுத்து நமக்கு பார்த்திங்கன்னா அந்த டவர் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம் ஓகேங்களா. ஸோ இப்போ நமக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு எல்லாமே நல்லாவே டவர் அப்படின்றது டூ ஜி த்ரீ ஜி பர்ஃபெக்டாக கிடைக்குது. ஸோ இங்கேயுமே கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா ரேர் கேஸ் ஓகேங்களா. அதே இதுலேயே இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு டவர் லொக்கேட்டர் ஓகேங்களா. ஸோ நமக்கு பக்கத்தில் எங்கே டவர் இருக்குது அப்படின்றத இதை வச்சு லொக்கேட் பண்ணிக்கலாம். அண்ட் then இப்போ நான் வைஃபைல இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு இந்த டவர் காமிக்கலை. ஸோ ஒன்ஸ் நமக்கு இது வந்துட்டு ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே காமிக்கும் ஓகேங்களா. அடுத்து போ பக்கத்தில் என்ன டவர் இருக்குது அப்படின்றலாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு காமிச்சிருது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு பக்கத்துலேயே ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு ஜியோ டவர் அப்படின்றது இருக்குது ஓகேங்களா. இந்த மாதிரி நாமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அண்ட் then இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். Bye bye.